ஆண்டு உங்களை ஆசீர்வைப்பார்கள் இந்த காலவேளையில் நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீங்களா உண்மை நம்புவேன் உண்மை என்று நம்புவதை உறுதியாய் பற்றி நம்பி விசுவ

ఇదిగో ఆయనను చంపినను నేను ఆయనను కొరకు కనిపెట్టుకొని చూడను ఎంద నష్టం వందాలో నా నిన్న ఓటే తొడువేను ఏ వచ్చినా గానీ నా యొక్క నా యొక్క పరుగుల నేను దృఢం ఒక నాళ్ళు రెండు నాళ్ళ ఒకరోజు రెండు రోజులు కాదు ఒక మాదం రెండు ఒకమాసం ఒక మాసము రెండు మాసంలో వర్షం రెండు వర్షం ఒక సంవత్సరం రెండు సంవత్సరాలు కాదు నాడు ముழுవం వాళ్ల అవర్ మేలు వైత నంబికలే ఉరుదాయపెన్ జీవితాంతము ఆయన పెట్టిన నమ్మకంపై నేను ఉరుది తన్మ ఇలాద మక్కలు భయంతోడువారు ఈ దృఢ నమ్మకం లేని మనుషులు భయపడుచుంటారు

ஜெயம் சில முக்கியமாக தான் சரியான ஆயுதம் நமக்குமே சரியான வந்து பயத்தின் மேல் வெற்றி அடைய ஒரு ஆயுதம் உண்டு என்றால் அது தேவன் மேல் உள்ள நம்பிக்கை பயம் பையனா ஜெயம் வசந்த பையன் பெற்ற நமக்குமே கண்களுக்கு புலப்படாத விதத்தில் ஆண்டவுடைய கரம் உங்கள் கரத்தை பற்றி பிடிப்பதை நீங்கள் உணர முடியும் நம்பிக்கையினால் கண்டிப்பாக கணக்குற ரீதிகா தேவனுக்கு கரமும் பட்டுக்கொண்டே அதே குப்பை விஜயங்கம் உட்டுது எதிர் தோல்வியின் மத்தியிலையும் எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு அறியாத விதத்தில் தேவனுங்கிற ஒரு விசுவாசத்தை கொடுப்பார் மீக்கு தெளியன்னா ரீத்தி கல்லூ பிரபுனு நமக்கம் ஒன்றி உண்டேதே அது கொப்பை விசுவாசங்கள் விட்டுது உங்களுக்கு தெரியுமா நீக்கு தெரியனா அவர் மேல் சூழ்நிலைகள் மாறினாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மக்கள் மேல் ஆண்டவருக்கு அலாதி பிரியம் இன்னைக்கு விசுவாசங்கள் அப்படி அல்ல விசுவாசியம் நடக்காவிட்டால் பின்வாங்கி போவார்கள் அனுக்கணும் போத்தாரு கஷ்டங்கள் வந்தால் அவரை விட்டு விடுவார்கள் கஷ்டங்கள் வச்சு வாட்டி வதிலேஸு துன்பங்கள் வந்தால் ஊழியத்தை விட்டு ஓடி விடுவார்கள் துக்கம் கஷ்டம் வச்சுட்டும் பரிச்சையனை வதில வெளி போத்துட்டாரு தாவீ தேவனை நம்பினார் கானி தேவனை நம்பினட்லதே கஷ்ட காலத்தில் அவரை நம்பினார் கஷ்ட காலமுனும் ஆயனை மார்பெட் நைட்டே துன்ப காலத்தில் அவரை நம்பினார் துக்க வேதம் ஆயனை நம்பனே நல்ல காரிய காலத்துல நம்பினார் மற்ற காலம்கொரு ஆயனை வந்து விஜய் அடைந்தார் விஜயமா நீங்களும் அவரை நம்புங்கள் மீரு ஆயனை நம்பண்டி பயப்படும் நாளில் அவரை நம்புங்கள் பயப்பட சமையல் ஆயனை நம்படி கஷ்ட காலத்தில் அவரை நோக்கி பாருங்கள் கஷ்ட காலம் வந்து ஆயனை எதிர்கொண்டடி பாடுகள் வரும்போது அவரை நோக்கி பாருங்கள் நீ வச்சிட்டோம் எது நீங்கள் தோல்வி அடைவதில்லை நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன் நேரு மீ கோருக்கு பிரார்த்திக்கிறேன் நல்ல பிதாவே கலந்து கொண்டிருக்கும் மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் மஞ்சி பிரபு மீ பயந்து விட்டார்கள் நிஜமாகவே அவள பயப்படுனார் உண்மையிலே பயந்து விட்டார்கள் நிஜமாகவே அவள பயப்படுனார் பிரபு நாங்கள் எதன் மேல் நம்பிக்கை இருக்கிறோம் அதன் மேல் உறுதியா இருப்போம் பிரபு மீ தேனே நமக்கு தானே போய் திருடமக்க நம்பிக்கை என்றால் நமக்கு மட்டும் ஏண்டி ஆண்டவரே நாங்கள் உறுதியாய் நம்புறதை உறுதியாய் பிடித்துக் கொள்வோம் ஏதே

நம்புவேன் உம்மையே நான் நான்கலங்கீடும் நாளில் கலங்கிடும் நாளில் உம்மையே நோக்குவேன் உம்மை god bless you